ஐம்பது வருஷமா ரசம் சாப்பிட்ருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் இந்த ரசம் எப்படி தயாரிக்கிறதுன்னு கேட்டிருக்கீங்களா? இல்லை போய் பார்த்துருக்கீங்களா? இல்லை நம்ம செஞ்சு தான் பார்த்துருக்கோமா? இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னா நீங்கள் ஞான யோகி கிடையாது பாப்பா. அப்போ ரசம் வச்சு தெரிஞ்சு தெரிஞ்சுட்டா ஞான யோகின்னு கேட்காதீங்க. அதாவது ஞான யோகினால அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுங்க. அப்பளம் சுட்டு வச்சா சாப்பிட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வயசுலயோ ஆறு வயசுலயோ அவங்களுக்கு தோணணும், இந்த அப்பளம் எதுல தயாரிப்பாங்க தோணி கேட்கணும் அம்மாட்ட. அம்மா இந்த அப்பளம் எதுலமா தயாரிக்கிறாங்க, நீ எப்படிமா சுடுற, ஏமா எண்ணெயில சுடுற, ஏமா தண்ணியில சுடக்கூடாதுன்னு கேட்கணுங்க. இப்படி கேள்வி வந்தாதான் நீங்க ஞான யோகி என்று அர்த்தம். எதை பார்த்தாலும் ஒரு கேள்வி வர வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அங்க தேவையில்லாம எதுக்குங்க சும்மா தெரிஞ்சுக்கிட்டு? அப்படி கிடையாதுங்க. எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கிறோமோ நமக்கு ஈஸியா இருக்குங்க வாழ்க்கை. ஒருத்தர் கார் வச்சிருக்காரு, ஒரு டிரைவர் வச்சிருக்காரு, கார் வாட்டுக்கு போயிட்டு இருக்கு. திடீர் ஒரு பிரச்சனை, என்னப்பா பின்னால் உட்காந்துக்கிட்டு, சார் ரேடியேட்டர் ஏதோ ஹீட் ஆயிடுச்சாரு, என்ன சரி பாருப்பா அப்படின்னு உட்காந்துக்குவாரு. நானா இருந்தா, ஐ மீன் ஞான யோகியா இருந்தா போயிட்டு என்னாச்சுன்னு பார்க்கணும். நம்ம செய்ய வேண்டாம். ஏன்பா ஆச்சு? ஓ தண்ணி ஊத்தலையா? ஏன் தண்ணி ஊத்தல? ஓ தண்ணி ஊத்தலன்னு என்ன ஆகும்? ஒரு பத்து கேள்வி கேட்கணுங்க. ஒரு பதில் சொல்லி தெரிஞ்சு, எதுக்கு நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நாளைக்கு கார்ல வரும்போது ரேடியேட்டர் பாயில் ஆயிடுச்சுன்னா நம்ம சரி பண்ணிக்கலாங்க. புரிஞ்சுக்குங்க. அதுக்காக நீங்க தேடி தேடியெல்லாம் கத்துக்க வேண்டாம். கண்ணு முன்னால வரதை கத்துக்கிட்டா போதுங்க. இப்ப ஆரம்பிங்களேன், நிறைய விஷயம் கத்துக்கலாங்க. என்னை ஏலக்காய் பத்தி கேளுங்க, கண்ணை மூடிட்டு ஏலக்காய் பத்தி அரை மணி நேரம் பேசுவேன். ஏன்னா என் நண்பர் ஒருத்தர் அவர் சித்தப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போனார் ஒரு மலை மேல. அவர் ஏலக்காய் தோப்பு வச்சிருந்தாரு. அரை மணி நேரங்க அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஏலக்காய் எத்தனை வகை இருக்கு, என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு, ஏலக்காய் ஏன் பச்சையா இருக்கு, வெயில காய வச்சு ஏன் வெள்ளையா மாறலன்னு ஆயிரம் கேள்வி கேட்டாங்க. பதில் சொன்னாருங்க. எனது நண்பர் அங்க சித்தப்பா வீடு சின்ன வயசுல போயிட்டு இருக்காரு, இது வரைக்கும் கேள்வி கேட்டதே இல்லை. ஆமாங்க, ஒரு டீ கம்பெனிக்கு போனாங்க. அங்க போய் எல்லாம் டூரிஸ்ட் போய் கூட்டு போயிருந்தாங்க. டூரிஸ்ட் எல்லாரும் போய் டீ அப்படி போய் போட்டோ எடுத்து நான் என்ன பண்ணேன், இது என்ன கிரேடு, இது என்ன கேட்டேங்க. இப்போ டீ பத்தி கேளுங்க, நான் கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க. சந்தனம், குங்குமம், சோப்பு என்ன கேட்டாலும் ஏன் பதில் சொல்றேன்னா, அந்தந்த கம்பெனிக்கு போகும்போது அந்தந்த ஒரு வீட்டுக்கு போறேன், அந்த வீட்டில் ஒன்று செஞ்சுட்டு இருக்காங்க. ஊறுகான்னா ரெண்டு நிமிஷம் உட்காந்து பேசணும். ஊறுகாய் எப்படி செய்வீங்க தெரிஞ்சுக்கலாங்க, நீங்க செய்ய வேண்டாங்க. என்ன சொல்ல வரேன்னா, எந்த அளவுக்கு அதிக விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களோ அது அதுல நீ அது வந்து உங்க வாழ்க்கைக்கு உதவி செய்யும்னு சொல்றேங்க.